வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம 13வது அதிகாரம் திருக்குறள்ல அடக்கமுடைமை என்கிற அந்த அதிகாரத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டோம். அதுல முதல் குறள் அதை நாம நேற்று பார்த்தோம். இப்போ ரெண்டாவது குறள் வந்து அடக்கமுடைமையில வந்து ரெண்டாவது குறள் என்னன்னா, காக்க பொருளாய் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிர்க்கு. அவரு திருவள்ளுவர் சொல்றாரு, எப்பா நீ வந்து இந்த அடக்கத்தை வந்து அதை வந்து காத்துக்கிடணும். ஏன்னா மனிதனுடைய அவனுடைய இயல்புகளுக்கு அது அவன் வந்து சில நேரங்கள்ல அவன் அப்படி வந்து ஒரு வெகுண்டு எழுந்து சில காரியங்கள் வந்து அவன் செய்வான். வெகுண்டு எழுந்து செய்யறது, வீணான பேச்சுக்கள்ல காரியங்கள்ல இறங்குறது இப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து மனிதர்களிடத்துல வந்து இந்த குணம் உண்டு. அதனாலதான் வந்து அதை நம்ம வந்து காத்துக்கிடணும். காக்க பொருளா அடக்கத்தை. அந்த பொருள்ங்கிறமோ அதாவது என்னன்னா, நீங்க வந்து பொருளை வந்து காப்பாத்துவீங்க. அதை வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வீடுகள்ல தன்னுடைய சைக்கிள், பைக்கு, அதுக்கப்புறம் தன்னுடைய பொருட்கள், நகைகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நாம வந்து வீடுகள்ல அதுக்குன்னு ஒவ்வொரு இடத்துல வச்சு எல்லாத்தையும் நாம பத்திரப்படுத்தி நாம வந்து அதை வந்து காத்து வருகிறோம். இது வந்து நமக்கு வந்து யாரும் சொல்லியே தர வேண்டியதில்லை. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நாம மனிதர்கள் வந்து இந்த பொருட்களை வந்து காப்பாற்றுவதிலே வந்து வல்லவர்கள். அவர் என்ன சொல்றாரு, நீ காக்கிறது வந்து எல்லாம் சரிதான், ஒண்ணும் இல்லை. ஆனால் இந்த அடக்கத்தையும் நீ வந்து ஒரு பொருளாக நினைத்து அதை காத்து கொண்டிரு. இல்லைன்னா வந்து அது வந்து உன்னை விட்டு கையை மீறும் அது. ஏன்னா நீ அப்படிப்பட்ட ஆளு. நீ வந்து திடீர்னு ஒரு இடத்துல வந்து ஒரு கோவப்பட்டு உன்னை செய்வ.
அப்போ இது வந்து நீ இதை மீறாம நீ வந்து இந்த குணம் வந்து உன்னை வந்து வெளியே கொண்டு வந்துடாம இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா, நீ இந்த அடக்கம் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கிறத வந்து, ஏய், இந்த பெரிய கூட்டங்களுக்குள்ள போறோம், மைனர் செயின் போட்டிருக்கோம். மைனர் செயின் போட்டிருக்கும் போது அந்த இதை எடுத்து அப்படி வச்சு அதெல்லாம் அப்படி இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்ப்போம், மணி பர்ஸ் இருக்கா, பெண்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த நகைகள், அதுகளை வந்து இந்த வளையல், அதுகளை வந்துலாம் அந்த பொருளை வந்து காத்து தான் போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து யாராவது வந்து அதை திருடிடக்கூடாது. அப்போ இதுகளை வந்து நாம் வந்து எப்படி வந்து பாதுகாக்கிறோமோ அதை போலத்தான் அந்த அடக்கத்தையும் காக்க முடியும். ஏன்னா இதுவும் ஒரு பொருள் தான். அது வந்து நம்ம வந்து மனதுக்குள்ள அந்த எண்ணங்கள், அந்த அடக்கமான வந்து ஒரு இயல்புகள், அதற்கு தகுந்தாற்போல் வந்து எப்படி நடக்கணுங்கிறது, இதுகளை எல்லாம் காத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் கை மீறிவிடும். அப்படி கை மீறும் பொழுது வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப வந்து அப்ப நம்மளுடைய புகழுக்கு வந்து ஒரு பெரிய களங்கம் ஏற்படும். அதாவது முன்னால குறள்ல சொன்னாரு, ஆறு இருள் வைத்து விடும்னு சொல்லி, அப்படி மாதிரி வந்துடும். ஒரு தடவை ட்ரெயின்ல வந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து வராங்க. அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்தவங்க. அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு லாயர், இன்னொருத்தர் வந்து அவருடைய ஒரு ஃப்ரெண்டு ஒரு பெரிய வியாபாரியார். இவங்க வரும் பொழுது அந்த அந்த லாயர் வந்து அந்த ப்ரொஃபஷனுடைய ஒரு தன்மையோ என்னமோ தெரியல, அவருக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது வந்துட்டு 4-5 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த இதுல ஏறிக்கிட்டு அதுல வந்து அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு அடக்கமே அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்க இந்த கூப்பாடு போட்டுக்கிட்டு வர, ஆக இந்த இவரு வந்து இவருக்கு கொஞ்சம் ஒரு அதுல வந்து ஒரு சங்கடமாகி அதுல கோவப்பட, நல்ல வேளையா அது வந்து அந்த பையங்கள் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க திரண்டு இருந்தாங்கன்னா பெரிய அடிதடிகள் உருவாயிரும்.
அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல இருந்து அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இதுகளை எல்லாம் சொல்லி அதை வேற மாதிரி பேசி அந்த இதுகளையே டைவர்ட் பண்ணி அந்த இதுல அடுத்த ஸ்டேஷன் எப்பயா வரும்னு சொல்லி வந்த உடனே விறுவிறுன்னு எல்லாருமே சேர்ந்து இறங்கிட்டோம். அப்போ இந்த மாதிரி ஒரு காக்கக்கூடிய நிலைமை வந்து யாருக்கும் வந்து இல்லாம போயிடும். கோபம் மட்டும் இல்லை, அந்த அடக்கமும் அந்த ரைட் அப்படின்னு சொல்லி நாம வந்து அமைதியாக பேசி அதுகளை வந்து தீர்க்கலாம், இல்லை அமைதியா இருக்கலாம், இன்னொரு இடத்துக்கு பக்கத்துல போகலாம். இதெல்லாம் நமக்கு வந்து எவ்வளவோ அதுல நம்ம செய்ய முடியும். ஆனா நாம வந்து நம்முடைய அடக்கத்தை வந்து நாம வந்து இழக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் வந்து வந்து அதுக்காகத்தான் அவர் சொல்றாரு. அந்த பயணத்துல வரும்போது சூட்கேஸை கையில வச்சிருக்கோமே, அதை வந்து விடுவோமா? அதே மாதிரி ஒரு சூட்கேஸை கையில வச்சிருக்கோங்க, ஒரு பொருளாக வந்து அந்த அடக்கத்தை வந்து எப்பவுமே நினைவுல வச்சுக்க. அது ஒரு பொருள். அது வந்து நீ வந்து எங்கேயாவது நீ வந்து அத சும்மா கேர்லெஸ்ஸா நீ வந்து உன்னுடைய பேக்கை வைப்பியா, இல்லை யார்கிட்டயாவது கையில கொடுத்துருவியா? அப்படி அந்த இதை வந்துக்கிட்டு நீ அதை செய்யணும். அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வோட வந்து அந்த அடக்கத்தை வந்து நீ பாதுகாத்தா அது என்ன சொல்றாருன்னா, ஆக்கம் அதனிலிருந்து இல்லை உயிர்க்கு. ஆக்கம்னா நமக்கு உள்ள சொத்து, நம்மகிட்ட உள்ள வந்து பொருள், நம்மகிட்ட இருக்கிற நிறைய, அதாவது பணமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், இது எல்லாமே ஆக்கம், நம்முடைய சம்பாத்தியம், நாம வந்து பொருள் ஈட்டுதல். ஆக்கம் அதனை நோங்கு இல்லை உயிருக்கு. ஆமா, ஒரு பொருளை வந்து இழக்கும் போது வந்து நம்ம எவ்வளவு சிரமப்படுறோம், நமக்கு வந்து எவ்வளவு பெரிய நம்முடைய நாம சம்பாதிச்ச ஒரு சொத்து வந்து நம்மளை விட்டு போகும்போது நாம வந்து எவ்வளவு வருந்துறோம். அதே மாதிரிதான் நீ வந்து இந்த பொருளை வந்து நீ தொலைக்காம நீ இருந்தாதான் அது ஆக்கம் வந்து வேற என்ன இருக்கு, ஆக்கம் அதிலிருந்து இல்லை.
அது போதும். நீ வந்து அந்த ஆக்கத்தை வந்து நீ ஒரு பொருளாக நீ கருதும் பொழுது எப்படி எல்லா பொருள்களும் உனக்கு வந்து பாதுகாக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் எப்படி உனக்கு எல்லாம் வந்து வந்து உனக்கு ஒரு உபயோகத்தில் உனக்கு எப்பவும் இருக்குமோ, உனக்கு கை கொடுக்குமோ, அதை போல இந்த அடக்கமும் ஆக்கம் அது வந்து உனக்கு எப்பவும் ஆக்கமா இருக்கும். அதுதான் அந்த பொருளை நாம புரிஞ்சுக்கிட்டோம். காக்க பொருளா அடக்கத்தைனா என்ன பொருள், என்ன ஐயா இது, இதை போய் பொருளாண்டா என்ன அப்படிங்கிறத வந்து நாம வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். திருவள்ளுவர் வந்து எந்த இதில் சொல்றாரு, அப்போ ஒரு பொருளை இழந்தா வந்து எப்படி பாதிப்பு ஏற்படுமோ அதே மாதிரிதான் அந்த அதனாலதான் அவர் சொல்றாரு, இதை விட வேற ஆக்கம் என்னையா வேணும் உனக்கு? உண்மையிலேயே வந்து ஆக்கம் வந்து ஒரு மனிதன் வந்து அடக்கமாக இருப்பதுதான். சரி நண்பர்களே, நாம ரெண்டாவது குறளை பார்த்துருக்கோம். திரும்ப அடுத்தாப்புல மூன்றாவது குறளை நாம் நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.